Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. மாறி மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது இந்த ஃபங்க்ஷன் வந்து பூங்குன்றத்தை வச்சு த தடுத்து முடிச்சிடலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க மாறி. ஒரு பக்கம் பூங்குன்றம் வந்து நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. பூங்குன்றத்துக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எடுக்கிற மாதிரியே தெரில. அப்பன்னு பார்த்து சூர்யா வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. என்ன மாதிரி நடந்த ஃபங்க்ஷனால் உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் இல்லை ஹஸ்பண்டு சார், நான் வந்து பூங்குன்றனை வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன், அவங்க வந்து வரவே இல்லை, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி மாரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஏதோ ஹஸ்பண்டு சாரை பேசி சமாளிச்சாச்சு, இவரையும் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப யாரோ ரெண்டு பேர் வந்து நல்லவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தோன்னே யாருப்பா அது, எதுக்காக இங்கே தூங்கிட்டு இருக்காரு? கிட்டக்க போய் பார்த்தோன்னே வேறு ஏதோ பிரச்சனையாக இருக்குது போல இருக்குது, நம்ம கொண்டு போய் சேர்த்துருவோம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த செல்ஃபோனை வந்து பாக்கெட்டில் எடுத்து வச்சுட்டு அப்படியே ஒரு ஆட்டோ பிடிச்சி ஒரு இடத்துல வந்து சேர்க்குறாங்க. இவரை பத்திரமா பார்த்துக்கங்க, இதுதான் அவரோட ஃபோனுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நர்ஸுக்கிட்ட கொடுத்தோன்னே நர்ஸ் வந்து அவங்க பக்கத்தில் இருக்கிற பெஞ்சுக்குள்ளேயே வந்து வச்சிடுறாங்க. பார்த்துட்றாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு ஒன் ஹவர் ஆனால் வந்து ஏஞ்சிருவாப்புலன்னு சொல்லி பூங்குன்றதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே வந்து ரவுண்ட்ஸுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே வேலை பார்க்குற எல்லாரும் கொஞ்ச நேரம் கழித்து வந்து திருப்பி திருப்பி கால் பண்ணுறாங்க, எடுக்கிற மாதிரியே தெரில, என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி மாறி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப பூங்குன்ற மாட்டுங்க எந்திரிக்கிறாங்க. ஏற்று வந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க, நான் எப்போ இங்கே எப்படி வந்தேன், என்னை யார் இங்கே கொண்டு வந்து சேர்த்ததுங்கிற மாதிரி சொன்னப்போ ரெண்டு பேர் வந்தாங்க சார், அவங்க தான் வந்து சேர்த்தாங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருந்தாங்க? ஒரு ஐம்பது வயசு இருக்கும் சார், ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்போனா யாரோ ஒருத்தவங்க நல்லவங்க தான் நம்மளை கொண்டு போய் இங்கே சேர்த்துருக்காங்க போல இருக்கு, ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அவங்க யார் என்ன ஏதுன்னு சொன்னாங்களா? அதை பற்றிலாம் எதுவும் சொல்லலை சார், உங்கள் ஃபோன் வேறு அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க, அது எங்கே இருக்குது, பக்கத்தில் இருக்குது பாருங்கன்னொன்னே மாறி இத்தனை வாட்டி பேசியிருக்காங்களேன்னு சொல்லி அட்டன் பண்ணுறாங்க அந்த இடத்துல. மாறி காலை, என்ன ஆச்சு சார், ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேன்ட்டீங்க? நீங்கள் ஃபோன் பண்ணப்போ எடுக்கக்கூடிய நிலமையில நான் இல்லை, நான் அந்த பேப்பரை வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன்னா அப்போன்னு பார்த்து தாராவோட அசிஸ்டண்ட் வந்து ஏகப்பட்ட பேரை வந்து சுற்றிட்டாங்க, நான் வந்து எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணிட்டேன், அங்கேருந்து ஒருத்தன் மறைஞ்சு நின்று என்ன அடிச்சிட்டான், நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், என் கண்ணு முன்னாடி தான் அந்த பேப்பரை வந்து இல்லாமல் ஆக்கிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பூங்குன்றோம். அப்போனா தாரா வந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தாராக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சோன்னே பூங்குன்றத்தை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி தாராவும் அந்த இடத்துல சங்கரபாண்டியனும் வந்து ஒரு பொக்கே வாங்கிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன பூங்குன்றம், நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல பூங்குன்றதுக்கு. சார் தாரா, எப்படி இருந்தாலும் உண்மையெல்லாம் வெளியே வந்து தான் ஆகணும். என்னங்க நீங்கள் என்னை பார்த்து எப்போ பார்த்தாலும் தாரா தாராங்கிறீங்க, என் பேர் மாயா அப்படின்னு சொல்லும்போது ஓ, உங்கள் பேர் மாயாவா? நீங்கள் எப்போ அந்த இடத்துக்கு போனீங்க? திருப்பியும் நான் உங்களை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி அப்படியே எல்லாட்டையும் வந்து சொல்லலான்னு பார்க்குறப்ப நீங்கள் மாட்டுக்கு வந்து தடுத்து நிப்பாட்டிட்டீங்க. என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. நான் உங்களை சும்மா விட மாட்டேன். இந்த ஆதாரம் எல்லாத்தையும் வந்து நான் சூர்யா கிட்டே வந்து கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நான் உங்களை வந்து அடித்து துரத்திருப்பேன், அது ஜஸ்ட்டு மிக்ஸில் வந்து மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. தம்பி, என்னோடய ஆசீர்வாதம் எப்போதும் வந்து உனக்கு இருக்கும்பா. நான் தாரா கிடையாது, நான் மாயா தான். அதான் சிஸ்டர் இத்தனை வாட்டி சொல்கிறாங்கல்ல, நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, பார்த்துக்கங்க தம்பி அப்படின்னு சொல்லி சங்கர்பாண்டியன் வந்து இக்கு வச்சு பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சரி, நீங்கள் தாராங்கிற விஷயத்த வந்து நான் இன்னொரு வாட்டி ஏதாவது வந்து சொல்ல பார்த்தேன்னா பிரச்சனை ஆகிடுன்னு சொல்லிட்டு போகிறீங்க, இது கூட தெரியாமையா நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம பூங்குன்றம் இந்த விஷயத்தை வந்து வெளியில் வந்து எப்படி இருந்தாலும் கொண்டு வந்து தீருவேன் அப்படின்னு சொல்லும்போது மாயா மாட்டுக்கும் அந்த இடத்துல கேஷுவலாக வந்து உட்கார்றப்ப, என்ன ஆச்சுமா, நம்ம வீட்டுக்கு அடுத்தடுத்தது ஃபங்க்ஷன்லாம் வைக்கணும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஃபங்க்ஷன் இருக்குது, எனக்கு ஒன்றுமே தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சூர்யா. என்னப்பா தம்பி இப்படி சொல்கிற, அடுத்தடுத்த ஃபங்க்ஷனா ஸ்ரீஜாக்கு வந்து அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, வளகாப்பு வந்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் தேவி அம்மாவை கூட்டிகிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வயசு ஆயிடுச்சுல, காது குத்தி விசேஷம் வந்து வைக்கணும். அது மட்டுமா, இன்னும் ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்லாம் வந்து இருக்குப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஆச்சரியப்படுறாங்க. நீங்கள் என்னோட அம்மான்னு நான் நினச்சி உங்களை நான் தத்தெடுத்தேன், நீங்கள் உண்மையிலே நம்ம வீட்டு விசேஷம்னு சொல்லி உரிமையாக வந்து ஃபங்க்ஷனை வந்து உங்கள் தலைமையில் வந்து நடத்தணும்னு சொல்கிறீங்கள, இதுக்காக தான் நான் இத்தனை நாளாக வந்து காத்துக்கிட்டு இருந்தேன், நான் ரொம்ப லக்கிமா அப்படின்னு சொல்லும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு பூசாரி வராங்க. அவங்க வந்து உள்ளே வந்து உட்காடுறாங்க. யாரும்மா அந்த பூசாரின்னொன்னே, ஃபங்க்ஷன் வைக்கணும்னு முடிவாயிடுச்சுல்ல, அதுக்கு ஒரு நல்ல டேட்டாக வந்து குறித்து கொடுக்க சொல்லணும். முதல்ல வளகாப்புக்கு வந்து குறித்து கொடுங்க, அது கொஞ்சம் நாள் தள்ளி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் காது குத்துற ஃபங்க்ஷன் வந்து உடனே வந்து வைக்கணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம மாதிரி வந்து இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவன் என்ன ஓவராக வந்து நல்லவ மாதிரி நடிக்கிறா, பூங்குன்றனை வந்து உண்மையெல்லாம் சொல்ல விடாமல் தடுத்து நிப்பாட்டிட்டு இங்கே இது மாதிரியெல்லாம் பிரச்சனை வந்து பண்ணிகிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. மாறி அந்த இடத்துல இருந்தாலும் வெளியில் வந்து காட்டிக்க முடியல. ஹஸ்பண்டு சார் வந்து உன்னை நம்புறாரு, அதனால தான் நான் பல்ல கடிச்சிக்கிட்டு பொறுமையாக இருக்கேன், இல்லாட்டி என்னோடய ஆட்டமே வேறு மாதிரி இருக்குங்கிற மாதிரி மாறி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நாளைக்கே வந்து காது குத்துற ஃபங்க்ஷன் வந்து வச்சுக்கலாம், அதுவும் கோயிலில் வந்து வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கோயிலில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி வளகாப்பு எப்போ வச்சுக்கலான்னோன்னா அதுக்கும் ஒரு டேட்டை வந்து குறித்து கொடுக்குறாங்க. சூப்பர்மா, உங்கள் தலைமையில் வந்து இந்த ரெண்டு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. தாராவும் சங்கரபாண்டியனும் வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ஸ்ரீஜாவும் ஹாசினியும் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இந்த தாரா அத்தையை பார்க்கும்போதே எனக்கு முன்னாடிலாம் பட்டமாக இருக்கும். அவங்க எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்க செஞ்சுருவாங்க. இவங்க அடுத்தடுத்தது என்ன செய்வாங்கங்கிற விஷயத்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ள வேற்றுமை வந்து நிறையவே வித்தியாசமாக இருக்கே, எது உண்மை எது பொய், இவங்க தாராவா மாயாவா, ஒரே குழப்பமாக இருக்குல்ல ஆசினிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஸ்ரீஜாவும் ஹாசினியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் வந்து மாறி வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. சந்தேகமே வேணாம், இவங்க தாரா தான்.